கர்த்தர் கி இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுத்த வேதம் சொன்னுペந்திரதி புத்தகம் 3 அதிகாரம் புத்தகம் 3 அதிகாரம் 1 வசனத்தை கூட பாசிட்டங்கள அந்தபடி மனிதிகளை வந்திருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே ஒரு இங்க எத்தனை பேர் திருமுனமானது இருபின்னு சொன்னா உங்கள் கைகளை வேத்தி ஒரு அளியா அப்போ உங்களை பார்த்து கர்த்தர் சொல்றாரு தம்பி கொஞ்சம் அமைதியா போ அமைதியா சரியா பாசி

ஒருவர் தெரியுமா <Mexican prescriptioncheers> <statistic> <novo> அம்மா சொல்லி ஒரு ஒருத்தங்க ஒரு ஒரு மாதிரி கூப்பிடுவாங்க அப்ப இந்த அம்மா என்ன பண்றாங்கன்னா வாணியில வந்து அப்படியே தண்ணி முன்னே திருக்கிறாங்க கூப்பிட்ட உடனே பண்ண அப்படி அந்த அப்படியே நின்னதா நான் சொல்லுது அப்படியே அப்ப அப்படியே அவங்க உடேன்னு வந்து பாக்குறாங்கன்னா உங்க வீட்டுக்கார சொல்ற வார்த்தை கேட்டு திரும்பி போனா அந்த வாணி அப்படியே நிக்கலாம் அப்ப பாருங்க தன்னுடைய சொந்த புருஷனுக்கு மனைவி ஆனவன் கீழ்ப்படிந்த உடனே வாழை கூட அந்த நிற்கிறதா ஜோசியம் பார்க்கிற ஒருவர் நாலு பேர் நல்லது சொல்லுகிற ஒரு கணவனுக்கு ஒரு மனைவி ஒரு கணவனால் ஒரு வார்த்தை சொன்ன மனைவி ஆனவன் தக்க அந்த நிமிஷத்துல விட்டு வந்து நின்றதுன்னு சொல்லி ஆனால் இப்போ இருக்கிற மனைவி வாசிக்க போல இல்லை இந்த உங்களுக்கு அமர்ந்து தான் தெரியுமா உங்களுக்கு

இதை யோசனை பண்ணி போறோம் நம்ம கூட இந்து இருக்கிறோம் நம்ம கூட இல்லைன்னு தெரியல யாரும் தச்சு வரையில சொல்லுங்க அப்படின்னு சொல்லுங்க

சரக்கு <laughs> <laughs> <laughs>

எதுக்குன்னு சொல்லுங்க கத்தலை பிள்ளைகளே அப்போ நம்ம எப்படி இருக்கணும் மனைவியா இருக்கிற ஒருத்தி எப்படி இருக்கணும் சொன்னா தன் கணவனார் சொல்லுகிற வார்த்தையின்படியே வழியே கீழ் இருக்கணும் கீழ்ப்படியவனா இருக்கணும் அப்படி கீழ் இருந்தா நீ உண்மையாவே கீழ் இருந்தா நீ உண்மையாவது கரெக்டா இருந்தா அப்போ வந்து வாசிக்கு எப்படி அந்த எப்படி அந்த வாரியத்துக்கு நின்னதோ அது போத எல்லாம் காரியம் சூழ்நிலையும் நிக்கும் அப்படி நல்ல வீட்டுக்காரர்கள் இருக்கணும் வந்திருக்கிற சபரம் கொஞ்சம் அமர்ந்து வச்சுக்கோங்க மனைவி பக்கம் போயிட்டு வந்தவன் எதுக்கு சொன்னா கதை பிள்ளைகளே அப்ப மனைவி ஆனவன் கீழ்படினும் சரி எப்படி கீழ்படினா சொல்றது எல்லாத்தையும் என்ன சொல்ற கணவன் என்ன சொல்றானோ அதை அவன் சொல்லுகிறத கேட்டு அவன் சொல்லுகிறபடியே நடக்கணும் வேத அப்படிதான் சொல்லுகிறது அப்போ நீ சொல்லுகிறத கேட்டு கேட்டா உனக்கு யாரும் என்ன மாதிரி யாரும் உனக்கு போதிக்க வேண்டியதே கிடையாது ஒருத்தம் போதிச்சு நீ மனம் திரும்ப வேண்டியது இல்லை அவன் பார்ப்பான் ஐயோ என் முன்னாடி எது சொன்னாலும் கேட்கறாள் என் மனைவி எது சொன்னாலும் கேட்கறாள் அவளுக்கு நம்ம உண்மையா இருக்கணும்னு சொல்லி அவனுடைய

நீ ஒழுக்கமா சொல் பச்ச கேக்குற பாரு அதுதான் அலங்காரம் நம்ம போடுற மேக்கப் நம்ம போடுற ட்ரெஸ் நம்ம போடுற பொண்ணு வெளியோ நம்ம அலங்காரத்தை குறிக்கிறது இல்ல நம்ம வாழ்க்கையில பீல் படிந்து நீ சொல் பச்ச கேக்குறது அதுதான் அலங்காரம் வாசிக்க கேட்கலாம் மயிரை பின்னி மயிரை பின்னி பொன்னவரங்களை அணிந்து ஆபரணங்களை அணிந்து வேண்ட வஸ்திரங்களை அணிந்து வஸ்திரங்களை அணிந்து இருந்தாகியே

என்னங்க ரா பிரபு பிரபு இப்பயே யாம்தி மாதி போய் டே படா ஏ பேர் சொல்லு ஏ விஜய் ஏ பய விஜய் அடிவயா இல்லாமல் சொல்லுங்கள்ல விஷயத்தனா சொல்லி சொல்லி போய்ச்சு அப்போ இப்ப தேவன் இதெல்லாம் நான் சொல்றதில்லை தேவனா சொல்றாரு அப்போ மனைவியா எப்படி நடக்கணுமா தெய்வத்துக்கு இப்ப நாங்க கிறிஸ்தவனா இருக்கணுமா எங்க ஆண்டவர்தான் எங்களுக்கு முஸ்தி எங்க ஆண்டவரை போல நான் மனைவியா இருக்கிறேன் எங்க ஆண்டவர் நேசிக்கிறது போல என் கனவு நான் நேசிக்கணும்

நான் மனைவி மட்டும்பப்படுத்தா நம்ம சாப்பாடு போடணும் அவங்களை வேலைக்கு அனுப்பணும் நம்ம பாத்துக்கணும் புரிதா இல்லையா உங்களுக்கு கணவன் ஆம்பளே இருந்து மனைவி உக்கார வச்சு சோர போடணும் புரிதா உங்களுக்கு அவங்களோட சம்பாதிச்சு நம்ம சாப்பிடக்கூடாது கூடாது ஒன்னு சொல்லுங்க அவளை சந்தோஷப்படுத்தணும்

மகி அத பற்றி குடும்பத்துக்குள்ளி மனை கணவன் சொன்னா மனைவி கீழ்படித்த மனைவி எப்பொழுதும் சந்தோஷப்படுகிற கணவனா இருக்கும் என்று சொன்னா குடும்பத்துல யாரா சந்தை குடும்பத்துல யாரா பிரச்சனை நீ சொல்றது போல பிரச்சனைலாம் ரெண்டு நாள் திட்டம் ஒரு நாள் அந்த கணக்கே நான் காலை சண்டை போட நைட் சேர்ந்து நைட் சண்டை போட காலை சேர்ந்து இருந்தோம் புரியுதா இல்லையா அஞ்சு நாள் புரிஞ்சு போகிறது நாலு நாள் புரிஞ்சு போகுது அஞ்சு நாள் பேச மாட்டேன் வீடியோ பத்து நாள் பேச மாட்டேன் சொல்லிட்டு அப்படி இல்லை இருக்கிறவங்க தயவு செய்து சொல்லுகிறேன் அப்போ உன் மனைவி மேல நீ மனைவியை நீ வந்து சந்தோஷப்படுத்தல உன் மனைவியை சந்தோஷப்படுத்தல அப்ப கணவனை நீ வந்து கணவன் பேச்ச கீழ் பண்ணிக்கல புரிஞ்சு நோக்கணும் கத்தனை பிள்ளைகளை தயவு செய்து புரிஞ்சு நடக்கும் வாசிக்கலாம் கொலை புஸ்தகம் மூணாம் அதிகாரம் கொலை செய்யும் புஸ்தகம் மூணாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம்

ஒண்ணு பும் ஏழாம் அதிகாரம் மூணுல இருந்து நாலு தன் மனைவிக்கு செய்ய வேண்டிய நல்லா கேட்டுக்கொண்டு கணவன் கவனிக்க முடியுது தன் மனைவிக்கு மனைவிக்கு செய்ய

லவ்லியோ கோயிலியோ இவனது கண்ணான கனவ புள்ளால புடிச்சாங்கய்யா இங்கதான் வந்து தேவனுக்கு எப்படிதான் கட்டுப்பாட்டும் சொல்லிடணும் அப்படி ஒருத்தன் கீழ் படிஞ்சு நான் மனைவியை பார்த்தானா அந்த மனைவியை அவன் பேச்சை கீழ் கீழ் பழையணும் ஆனா குடிச்சுட்டு வந்து எனக்கு ஆங்கிலேயில போடு ஆபாயில போடு நீ எங்க வச்சிருந்த எங்க வச்சிருந்த நீ எங்க போன இங்க போன வீடியோ பாத்தா அதை பார்த்தா இதோ பார்த்தேன்னு சொன்னா அவன் கைக்கு திருகி போடு

கணவன் தான் சனித்துக்கு அதிகாரி மணி மனைவி எதுவும் மனைவியா செய்யக்கூட கணவனை கேட்டு செய்யல இப்போ சொன்ன சரித்துக்கு கணவன் அதிகாரி அப்புறம் அதிகாரி

என் <laughs> பொது <laughs>

அறிக்கப்படுகிறார் <muchas>

எந்த இடத்துல இருக்கிறையோ நம்ம இருக்கிற இடத்துல இருந்து பரிசுத்தமா வாழ்க்கை முடிஞ்ச சபாசம் இருக்கிற இடத்துல பரிசுத்தமா வாழ்க்கை எனக்கு அது வேணும் லாரி வேணும் பஸ் வேணும் எனக்கு பங்களா வேணும் உனக்கு தான் இந்த வீடு குத்து தர கடவுளே போதையா சந்தோஷம் அதுதான் என் வாழ்க்கை சந்தோஷமா வாழ்க்கை எனக்கு எங்க வீட்டுல இது வேணும் அது வேணும் சொல்லி இல்லாதது கேட்டு மனைவி மகளை கணவன் கஷ்டப்படுத்தாதீங்க மனைவியே இதை செய்ய அதை செயல்பட்டு கஷ்டப்படுத்தாதீங்க இருக்கிறேன் போதும் என்று சந்தோஷம் எப்படி உங்களை அழைச்சாலும் இருக்கிறது எப்படி இருக்குங்க இருக்கிறபடி சந்தோஷமா வாழுங்க இன்னும் வேலை என்ன வந்து கடன் வாங்கி கஷ்டப்படாதீங்க என்று கேட்டுக்கொண்டிருக்கிற கத்துடைய பிள்ளைகளை தயவு செய்து அவர் மனைவிமார்கள் காரணருடைய வார்த்தை பெற்று கீழ்ப்படியும் படிக்க மனைவிகளை கணவன்மார்கள் எல்லாருமே என்ன செய்ய வேண்டும் சந்தோஷமா அன்பு செலுத்தும் படிக்க நீங்கள் தயவு செய்து எல்லாம் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் ஆகை நோயா கத்த இந்த வார்த்தைகளை என் ஜனங்களிடத்தில் பேசும் படிக்காக நன்றி ஏசு ராஜாவை நீரை பொருட்படுத்த 那那这样，那这样。